எம்மாடி ஸ்னேகா, ஸ்னேகா, அடுக்கலையில அஞ்சாறு பாத்திரத்தை தான் போட்டேன், கழுவிட்டுறது இத்தனை மணிக்கூர் என்னன்னு போய் பார்த்தாதான் இன்னும் வருவா. எம்மாடி ஸ்னேகா, எம்மா அஞ்சு நிமிஷம் நம்மள ஒரு பாத்திரம் கழுவ வந்தேன், அப்படி நேரமே இருக்க விட. எம்மாடி ஸ்னேகா ஸ்னேகான்னு நான் என்ன எங்க பறந்தா போவேன்? ஆ மாமி, மாமி பாத்திரம் கழுவி முடிய போகுது, நில்லுங்க வாரேன். அட கடவுளே, இப்படி அவன பாத்திரத்தை கழுவி உங்க அம்மா சொல்லி வந்து விட்டுருக்கு. ஆ எள்ளு போல பைப்பை திறந்து கொஞ்சம் போல தண்ணி வர்றது போல வச்சு கழுவணும். இது அப்படி இல்ல, நிமிஷத்துக்கு நிமிஷம் பைப்பை திறந்து விடியாது. கரண்ட் என்ன சும்மா வருது? ஆ எனக்கு தெரியாது என்ன செய்வியோ யாது செய்வியோ எனக்கு தெரியாது. நூறு யூனிட் உள்ளாடி கரண்டை நிறுத்தி இருக்கணும், மனசுலாச்சா? எனக்கு எப்பவுமே ஃப்ரீ கரண்டா தான் இருக்கணும். இந்த பைசா கட்டிய வேலைக்கு வருத்துனேன்னு வச்சுக்க. ஆ அதே போல அங்கே ஒரு சோப்பு தீத்து பாரு கடவுளே. நான் அதுல வந்து அந்த சோப்பை ஒரு சின்ன சோப்பு எடுத்து வச்சேன், நான் ஒரு மாசத்தை மேல ஓடும், கூடி போனா ரெண்டு மூணு மாசம் போற மாசங்களும் உண்டு. என்ன தெரியுமா செய்யணும்? ஒரே ஒரு அந்த சௌரியில எள்ளு போல ராவிட்டு அதுல கிடக்க எல்லா பாத்திரத்தையும் அதுல என்ன பார்த்தா என்ன வராமல இருக்கும், என்ன அழகா வர அங்கே இரு. இவ என்ன எப்படி நான் கழுவியது? ஒருக்கா அந்த சௌரியில சோப்பை முக்குவா, முக்கிட்டு ஒரு பாத்திரத்தை கழுவுவா, ராவிட்டு அடுத்த பின்ன அடுத்தது சோப்பு, பின்ன ராவுவா, பின்ன சோப்பு. சோப்பு நான் சும்மா அது நினைச்சியா? ஆ ஏ ஒரே இருக்கா முக்கியம் தான் சோப்பு. அவ்வளவு பாத்திரத்துக்கு அந்த ஒரு சோப்பை வச்சு தான் போட்டுருக்கணும். ஒரு முக்கிய சோப்பை வச்சு, மனசுலாச்சா? மாமி நான் எப்ப எப்ப உன்னை சோப்பு நான் முக்க மாட்டேன் மாமி. ஆ, ஆமா நீ நல்லா ராவிரியா கண்டேன். வந்து ஒரு வாரம் தான் ஆச்சு, அது கூட இல்ல சோப்பை ராவி ராவி அங்க எம்புட்டு தீர்த்து வச்சிருக்குது. ஆ நல்லா தான் ராவி இருக்க. இவ்வளவு சோப்பை நீ நீ ரெண்டு மாசம் வச்சு நீ நீ ஓட்டிடுவேன் நான் பாத்துக்கா. அதே போல அந்த தண்ணியை திறந்துட்டு வேலையும் அப்படிதான். உனக்கு பைய எள்ளு போல உனக்கு திறந்து வச்சு பாத்திரம் கழுவ தெரியலன்னு வச்சுக்கா, ஒரு சின்ன ஒரு பேசன் போல ஒண்ணு எடுத்து அதுக்குள்ள தண்ணியை பிடிச்சு வச்சு அந்த தண்ணியை வச்சு கழுவு, சரியா? சிக்கனா சிக்கனை நமக்கு முக்கியம், புரியுதா? ஃப்ரீ கரண்ட் மனசுல எப்பலாம் இருக்கட்டு. அட கடவுளே, இது எங்க கிடந்த கலவின்னு தெரியுது இல்லையா? எங்க அம்மா என்ன கொண்டு விட்டுனுமே விட்டுனுமே நல்ல ஒரு இடத்துல விட்டுருக்கணும். இந்த கலவிட்ட நான் இன்னும் என்னெல்லாம் காண வச்சிருக்கோ தெரியலையே. எம்மாடி நான் கஞ்சத்தனத்தையும் கண்டிருக்கேன், இத போல ஒரு இடத்துல உலகத்துல கண்டுட்டு இல்ல அம்மா. ஸ்னேகா என்ன பிள்ளை வேலையெல்லாம் முடிச்சா வந்திருக்கியா? மாமி இப்பதான் பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சேன். சரி எள்ளு போல நேரம் வந்து இருக்கல இருந்தேன். சரி வந்து இருந்தா சரிதான். இந்த லைட்டா ஃபேன் என்னது போட்டுட்டு வந்திருக்கியா? ஆண்டவரே, இந்த வெக்க நேரத்துலயா லைட்டா ஃபேனை போடாம? சரி லைட்டு சரி அப்படியே கொஞ்சம் இருட்டா இருந்த போல இருந்தேன்னு போட்டேன். ஃபேனை போடாம இருக்க முடியுதா வீட்டு உள்ள? இந்த சூரியன் என்ன நினைச்சானோ தெரியுது இல்லையா அம்மா? அந்த கொளுத்தி அடிச்ச வெயில தருது, அப்போ தாங்க முடியல. வெக்கன்னா வெக்க இருக்க முடியல. அதுக்கு ஃபேனை போடாம இருந்தா என்ன மாமி நீங்க? உனக்கு இந்த ஜன்னல் என்ன காய்ச்சையா வச்சிருக்கு? ஜன்னலை திறந்து போட்டுறது பாதா உனக்கு காத்து வராதா? இல்லைன்னா எப்ப நேரம் உனக்கு வெளியில போயிருக்கல. ஆ இனி ஃபுல்லா லைட்டு ஃபேன் எல்லாம் போட்டு வச்சிருந்தா கரண்ட் யாரு கட்டுவா? ஃப்ரீ வேணுமா?
எப்பலாம் மனசுல சிக்கனா ஃப்ரீ கரண்ட் இருக்கணும் சொல்லிடுறியா அவர்கிட்ட? ஆ சரி மேம், நான் என்ன அணைச்சி அணைச்சி லைட் அணைச்சி நீங்க போங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டு, வந்த உடனே வந்து ஒரு வாரம் தான் ஆச்சு, அதுக்கிட்ட மேல இப்படியே சோப்பு தீத்துறியா? நேற்று தான் சோப்பு கேட்டேன், சரி ஒரு சோப்பு தந்தேன். ஆமா அந்த சோப்பு கவரங்க, சோப்பு கவர் என்ன செய்யணும்? எல்லாரும் பிரிச்சேன், கொண்டு டஸ்ட்பின்ல கொண்டு போய் போட்டேன். அதுல இப்ப சோப்பு கவர் எங்கன்னு கேட்டா, அட கடவுளே, சோப்பு கவரை வச்சிருக்கேரியா? சோப்பு கவரா சோப்பு எடுத்த பிறகு அதான் பட்டர்ஃப்ளை சோப்பு, அது என்ன மன மணக்கம். ஆ, அந்த சோப்பு கவரை அப்படியே பிரிச்சு பீரோ துணிக்கு அடியில கொண்டு வச்சு அதுக்கு மனம் பீரோ ஃபுல்லா அதுக்கு மணத்துட்டு தான் இருக்கு. அதை கொண்டு டஸ்ட்பின்ல போட்டாளேன். முன்ன நான் என்ன செய்யது மாமி? இனி உள்ள சோப்பு கவரை நான் அப்படி செய்யலாம் மாமி, அதை நான் கீழே போட்டுட்டேன் மாமி. சரி மாமி, நல்லா வெக்கையா இருக்கு. நான் ஃப்ரிட்ஜில் எள்ளு போல கூலிங்கா குடிச்சு நான் எள்ளு போல ஐஸ் வாட்டர் போட்டேன். நான் குடிச்சிட்டாரேன் என்ன மாமி? ஆஹா, ஃப்ரிட்ஜை யாரா போய் ஆன் பண்ணது? நான் கரண்ட் ஒரு மட்டுது. இதுக்கு ரெண்டு மாசம் முன்ன ஒருக்கா இந்த பையன் இதே போலதான் ஃப்ரிட்ஜை போய் ஆன் பண்ணி வச்சுட்டு இங்க அப்புறம் வெக்க வெக்கன்னு சொல்லி சொல்லி ஐஸ் வாட்டர்னு ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணி வச்சுட்டு அந்த மாசம் கரண்ட்டுக்கு பில்லு வந்துச்சுது. எத்தனை ரூபா கூடி வந்திருந்து. அன்னைக்கு நான் ஆஃப் பண்ணி போட்டது அந்த ஃப்ரிட்ஜை. இந்நாள் வரைக்கும் நான் ஆன் பண்ண இல்லையே. நீ யார்கிட்ட கேட்டது போய் ஃப்ரிட்ஜை போய் ஆன் பண்ண? Ice water ice water எப்ப நீ போய் ஆன் பண்ண? கடவுளே, இப்ப ஒரு மட்டுக்கு இப்ப கரண்ட் பில் ஆவி காணும். போ, எப்ப போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துடம்மா. எப்போ இது ஒரு கரிசனை இல்லாத பெண்ணு, இது எப்படிதான் இந்த ஃப்ரீ கரண்ட்ல நிக்கணும்னு தெரியல. இனிமே என்னமோ பாடுபடிய பணம் அத்தனை இதான் செலவாக்கிற போடம் போல எல்லாம் இருக்கு. தண்ணிய வேஸ்ட் ஆக்குது, சோப்புல வேஸ்ட் ஆக்குது, என்ன என்னதான் கழிச்சு விட்ட போகுதுன்னு எனக்கு தெரியல. சரி மாமி, நீங்க இதுல ஒண்ணு இருந்தலங்க, நான் என் துணியை ஒண்ணு அங்க போட்டுட்டு வரேன். என்ன துணி எங்க கொண்டு போட்டுட்டு வர? யார எங்க போடணும்? வாஷிங் மிஷின்ல தான் போய் போட்டுட்டு வரேன். இதென்ன வீட்டுல காலத்தே இல்லாத பழக்கமா இருக்கு? வாஷிங் மிஷின்ல துணியா? வாஷிங் மிஷின்ல உங்க வீட்டுல தந்த வாஷிங் மிஷின் நாங்க பத்திரமா அங்க அட்டைப்பெட்டிக்குள்ள வச்சுக்க. யார் எடுத்து வெளியில வச்சது? ஒரு துணி வாஷிங் மிஷின்ல போட்டுறவா சொல்லி தரேன். எல்லா துணியும் கையில வச்சு ராவி இருக்கணும். ஒரு துணிக்கு ஒரே ஒரு கதை நீ சோப்பு ராவிய, அத ஃபுல்லா துவச்சு முடிச்சிருக்கணும். புரியுதா? வாஷிங் மிஷின்ல அப்போ கரண்ட் சும்மா தான் வருது. நான் சொன்னது மனசுல இருக்குதா? ஃப்ரீ கரண்ட் சிக்கனா முக்கியம். மாமி எம்படு துணி இருக்கு, இம்படு துணியை துவைச்சது எம்படு நேரம் ஆகும்? நேரம் ஒண்ணு ஆகாது. நாங்க என்ன அந்த காலத்துல நாங்க துவைச்சாத்த துணியா எல்லாம் துவைச்சலாம். போ வாஷிங் மிஷின்ல போடிய காணட்டுனே. கரண்ட் கடவுளே பெயிரு கொண்டு. ஸ்னேகா, அடி ஸ்னேகா, எப்ப பார்த்தாலும் ஸ்னேகா ஸ்னேகான்னு. ஆ மாமி நான் வாரேன். மாமியே அப்படியே.
இருந்து ஒரு மாதிரி இருக்கு மருமோள, ஒரு கப்பு காப்பி ஒண்ணு போட்டு தந்துருவியா சாய? உங்களுக்கு இல்லாத காப்பியா மாமி? என்ன இருங்க கொண்டாரேன். மாமி என்ன காஃபி குடிங்க. அங்க இருந்து நம்மட பாலையை ஊத்தியா காப்பிய காய்ச்ச? ஒரு கப்பு காப்பி எள்ளு போல பாலை ஊத்தி காய்ச்சாம என் இன்னொரு பாக்கெட் வாங்குக்கா. எல்லாருக்கும் அதான் நான் காஃபி காய்ச்ச வச்சேன். இங்க ரம்படு பாலையை ஊத்தி இங்க காப்பி காய்ச்சி கொண்டு வந்துருக்கு. பால் அங்க பைசா என்ன சும்மா வரணும்னு நினைச்சியா? எனக்கு மோவன் குனிஞ்சு வந்து வேலை செஞ்சாதான் பைசா. அம்புடு பாலையை ஊத்தி காப்பி காய்ச்சிருக்கு.
ஆ செல்லக்குட்டி ஸ்னேகா, ஏன் இங்க வந்து அழுதுட்டே இருக்க? என்னாச்சு?
எனக்கு இங்க வந்து ஏன் அழுதுட்டே இருக்கேன்னு கேட்கிறதுக்கு உங்களுக்கு உங்க கொம்மெட்ட போய் கேட்க பாதா? ஆ, நான் என்ன செஞ்சாலும் இந்த வீட்டுல தப்பம்மா. ஒரு பாத்திரம் கழுவுனா தண்ணி வேஸ்ட் ஆயி, சோப்பு வேஸ்ட் ஆயி, பால் போட்டா பால் எல்லா பாலையும் எடுத்தனே. வாஷிங் மிஷின்ல துணி போட பாது, ஃப்ரிட்ஜை ஆன் பண்ண பாது, லைட்டு போட பாது, ஃபேனு போட பாது. ம் கரண்ட் ஃப்ரீயா இருக்கணுமே, ஃப்ரீ கரண்ட்ல இருக்கணுமே. நான் என்ன செய்யது? நான் நான் கஞ்சத்தனத்தையும் பார்த்தியா அம்மா? இப்படிப்பட்ட ஒரு கஞ்ச பிசினாரிய நான் இந்த உலகத்திலேயே கண்டுட்டலப்பா. என்னால முடியாது.
ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை, நீ வா. நான் அம்மிட்ட அவள்கிட்ட நான் எல்லாம் பேசுறேன், நீ வா.
நான் வரையல அம்மா. நான் இனி வந்து ஒரு சோஃபால இருக்கனால பார்த்து பார்த்தா இருக்கணும். பிறகு சோஃபால இருக்கையில இருந்திருந்து சோஃபா தேஞ்சிரும் அப்படின்னு உங்க கொம்மை செல்லாம். நான் வரையில. நான் எங்க அம்மிட்ட போய் சொல்லியேன் எல்லாத்தையும் சொல்லி இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும் எனக்கு. தள்ளை போலதானே இந்த மோனம் காணோம். ஆ, யாரும் என்கிட்ட ஒண்ணும் சொல்லாண்டேன். இவ்விடத்துல இருந்து போயிட்டா கொள்ளேன். ஐயா கடவுளை, வந்த வந்த இப்படி ஒரு கஞ்ச பிசினாரிட்டையில வந்து சேர்ந்துறீங்க. ம் நம்ம நைன்டிஸ் கிட்ஸா இருந்த பிறகு நம்மள சமாளிச்சதே இந்த கிழவி முடியல. இனி ஒரு சின்ன ஒரு மோய் இருக்கேன், அவனுக்கு டூ கேல உள்ள பெண்டாட்டியாக்கா வருவா. அப்ப இந்த கிழவி டூ கே மருமூலாக வருவா. அவ வந்தாதான் கிழவி இனி திருந்துவா. பட்டு திருந்தட்டு கிழவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரிப்பட்ட கஞ்ச பிசினார் யாராவது உண்டங்கி அவங்கள கமெண்ட் பண்ணுங்க. வரட்டா, டாடா, பாய். மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணிட்டு போங்க மக்களே.